Hello friends, இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான வீடியோ தான் பார்க்க போகிறோம். இது என்னென்னு பார்த்தீங்கன்னா, ரீசெண்டாக வந்து பழனியில் அனைத்துலக முத்தமிழ் மாநாடு அப்படின்னு சொல்லிட்டு நடந்தது. அதில் வந்து நம்ம எடுத்த வீடியோ தான் இன்றைக்கி பார்க்க போகிறீங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு காலேஜில் வந்து இதை வந்து ஆர்கனைஸ் பண்ணியிருந்தாங்க. ஃபுல்லாக அப்படியே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து திருவிழா கூட்டம் மாதிரி அவ்வளோ மக்கள் வர ஆரம்பிச்சிருந்தாங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா எப்படி கடைகள்லாம் போட்டிருப்பாங்களோ அதே மாதிரி நிறைய ஸ்டாலு, சாப்பாட்டு கடை, இந்த மாதிரி எல்லாம் நிறைய நம்ம ரோட்டில் பார்க்கலாம். அந்த ரோடே அப்படியே வந்து மக்கள் வெள்ளத்தில் ரொம்பி இருந்தது, நீங்கள் வந்து பார்க்கலாம். இந்த மாநாடு நடக்கிற இடம் மட்டும் இல்லாத பார்த்திங்கன்னா அந்த பழனி கோயிலே உங்களுக்கு வந்து லேசர் லைட்டால் அலங்காரம் பண்ணி வச்சுருந்தாங்க. நான் வந்து அதையும் இது கூட அட்டாச் பண்ணுறேன், கண்டிப்பாக பாருங்கள். காலையிலேருந்து சாயங்காலம் வரையிலும் பார்த்திங்கன்னா 8 மணி வரையிலும் உங்களுக்கு எல்லாமே ப்ரோக்ராம் வந்து மாற்றி மாற்றி பேக் டு பேக் டான்ஸு, பாட்டு, சொற்பொழிவு இந்த மாதிரி வந்து நடந்துகிட்டே இருந்தது 2 நாளும், சாட்டர்டேவும் சண்டேவும். இப்போ நான் உங்களுக்கு காட்டுறது பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் டே வந்து நைட்டு நம்ம போயிருந்தோம். ஒரு 7 o'clock மேலே இப்படி தான் இருந்தது. ஃபுல்லாகவே உங்களுக்கு வந்து பெரிய எல்இடி இதில் வந்து நம்மளுக்கு உள்ளே நடக்கிறதெல்லாம் வெளில காமிச்சிருக்காங்க. உள்ளே மட்டும் விஐபி மட்டும்தான் அலோவ் பண்ணுவாங்க. பட் மற்றபடி நீங்கள் வந்து இந்த கண்காட்சியெல்லாம் சுற்றி பார்த்துட்டு வரலாம். அந்த கண்காட்சியில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து அறுபடை வீடு அதெல்லாம் அப்படியே வந்து உங்களுக்கு எக்ஸிபிட் பண்ணி வச்சுருந்தாங்க. அப்படியே ஒரு ஒரு சுவாமியும் அப்படியே வந்து டெபிக்ட் பண்ணி வச்சுருந்தாங்க. அது மட்டும் இல்லாத பார்த்திங்கன்னா உள்ளேயே உங்களுக்கு வந்து புக் ஸ்டாலு, அன்னதானம் இந்த மாதிரி இதெல்லாமுமே இருந்தது. நம்ம அப்படியே ஓவராலாக சுற்றி பார்த்துட்டு வரத்துக்கு பார்த்திங்கன்னா எப்படியும் உங்களுக்கு வந்து 1 மணி நேரம் கிட்ட ஆகிடும். ஏன்னா அவ்வளோ கூட்டம். இந்த கண்காட்சி மட்டும் பார்த்திங்கன்னா பொதுமக்களுக்கு அலோவ் பண்ணியிருந்தாங்க. இதில் அப்படியே நீங்கள் வந்து எல்லா சிற்பமும் பார்க்கலாம். அறுபடை வீடு, அதுக்கப்புறம் முருகனோட கதை, இதெல்லாம் சைடில் இந்த மாதிரி வந்து வச்சுருந்தாங்க. இதை போய் பார்த்துட்டு வர எல்லாருக்குமே பார்த்திங்கன்னா அவங்க வந்து முருகனோட பிரசாதமாக ஒரு பையும் கொடுத்தாங்க. அதில் பார்த்திங்கன்னா விபூதி, அதுக்கப்புறம் பஞ்சாமிர்தம், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து முருகனோட படம், அதுக்கப்புறம் கந்தசஷ்டி கவசம் புக்கு, அதுக்கப்புறம் வேல்மாறல், இந்த மாதிரி புக்கெல்லாம், கந்தர் அனுபூதி புக்கு, இந்த மாதிரி புக்கெல்லாம் வந்து உங்களுக்கு கொடுத்துருந்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா வண்ண மின் விளக்குகளால் அலங்காரம் பண்ணப்பட்ட கோவில் தான் நம்ம இப்போ பார்க்குறோம். அவ்வளோ லைட்டு போட்டு பார்க்குறதுக்கே அவ்வளோ கண்கொள்ளா காட்சியாக இருந்தது. இது பார்த்திங்கன்னா இடும்பன் மலை. இடும்பன் மலையும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு கோயில், பழனி கோயிலுக்கு ஆப்போசிட்டாகவே இருக்கும். அது ஃபுல்லாமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து லைட்டால் டெக்கரேட் பண்ணி சூப்பராக இருந்தது பார்க்குறதுக்கே. அதே மாதிரி பார்த்திங்கன்னா இப்போ நம்ம கிட்டக்க போய் நான் உங்களுக்கு அந்த பழனி மலை கோயிலையும் எப்படி வந்து டெக்கரேட் பண்ணியிருக்காங்கன்னு காமிக்கிறேன். ஸோ லேசர் பீம் லைட்லாம் போட்டு ரொம்ப அழகாக இருந்தது. இந்த மாநாட்டுக்கு பார்த்திங்கன்னா வெளியூர்களிலிருந்தும் பார்த்திங்கன்னா உள்ளூர்களிலிருந்தும் நிறைய பேர் வந்து அழைக்கப்பட்டு மிக சிறப்பாக வந்து இந்த மாநாடு வந்து நிறைவடைஞ்சது. இந்த காணொலி மூலமாக நீங்களும் வந்து கிட்டக்க இருந்து பார்த்த மாதிரி ரசிச்சிருப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலில் லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி நிறைய நிகழ்வுகளை நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். Thank you.